வணக்கம், இமயம்நியூஸ் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னா கேப்டன் விஜயகாந்த் அவரை பத்தி தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு நல்ல மனிதர், ஒரு மா மனிதர். இந்த மனிதரை பத்தி கண்டிப்பா எல்லாரும் ஒரு நாள் ஒரு தடவையாவது கண்டிப்பா பேசி ஆகணும்னு நினைச்சாது பார்க்கணும். ஏன்னா இருக்கும்போது மக்களுக்கு தன்னால் முடிந்த அளவை எல்லோருக்கும் வந்து வாரி இறைத்தவர். அவர்கிட்ட உதவின்னு கேட்க போகும்போது இல்லைன்னு சொன்ன சரித்திரமே கிடையாது. உனக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், நீ தைரியமா போ அப்படின்னு சொல்லி அனுப்புனவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்னைக்கு இருக்காங்க நிறைய சினிமா நடிகர் இருக்காங்க. இந்த அறியாத மக்கள் என்ன பண்றாங்க, தலைவா தலைவான்னு போறாங்க. என்ன செய்யறான்? ஒண்ணுமே ஒரு நடிகர் கூட ஒருத்தன் கூட மக்களுக்கு ஒண்ணுமே செய்யறது இல்லை. தான் சம்பாதிக்கிறான், தன்னோட பரம்பரைகளுக்கு சேர்த்து வைக்கிறான். நம்ம ரசிகர்கள் போயிட்டு ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டா ஒண்ணுமே செய்யறான், விட்டா வாட்சிமனை விட்டு அடிச்சு வரட்டுவான். அப்படிப்பட்ட நடிகர்கள் தான் இந்த மக்கள். என்னைக்கு தான் திருந்த போறாங்களோ தெரியல. ஆனா வந்து கேப்டன் அப்படி கிடையாது. உனக்கு பசிக்குதா சாப்பாடு இருக்கு போய் சாப்பிடு, உனக்கு என்ன உதவி வேணுமா நான் செய்யறேன் அப்படின்னு ஒவ்வொரு மனசை அறிஞ்சு முதல்ல வந்து உதவின்னு கேட்டா முதல்ல நிக்கிறவர் தான் கேப்டன் விஜயகாந்த். இப்ப கடலூர்ல வந்து ஒரு ஒரு டைம்ல வந்து புயலால வந்து அந்த மக்கள் மழையாலும் புயலால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. முதல்ல கேப்டனோட உதவி தான் அங்க போயிடுச்சு. அதே போல கார்கில் போர்ல வந்து முதல்ல உதவி செஞ்சதே வந்து நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அதே போல நிறைய நலிந்த நடிகர்களுக்கும் அவரால் முடிந்த உதவியை செய்திருக்கிறார். அதான் சொல்லுவாங்கல்ல, கலியுக கர்ணன். ஆஹ் மகாபாரதத்துல ஒரு கர்ணன் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து அதெல்லாம் நம்ம நேர்ல பார்த்தது இல்லை. ஆனா உண்மையாவே நாங்கெல்லாம் நேர்ல பார்த்த ஒரு கர்ணன் என்றால் அது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டுமே, வேற யாருமே கிடையாது. எல்லாரும் சொல்றாங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர் கூட மக்களுக்கு நிறைய உதவி செஞ்சார் அப்படின்னு. அவருக்கு அடுத்தபடியா அதை விட ஒரு படி மேல மக்களுக்கு வாரி வாரி கொடுத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏன் மக்களுக்கு உதவி செய்ததுக்குன்னு தனியா இடம் வாங்கி போட்டவர் தான் புரட்சி கலைஞர். இப்படி எந்த ஒரு நடிகராவது செய்ய முடியுமா? எந்த நடிகரும் செய்ய முடியாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனிதரை தமிழ்நாட்டு மக்கள் கைவிட்டாங்க, இழந்த இழந்துட்டாங்க. இன்னைக்கு கேப்டனோட வாரிசு விஜய் பிரபாகரன் இருக்கார், அவரை மறக்காதீங்க. கேப்டனை பார்த்தா விஜய் பிரபாகரனை பார்த்தா கேப்டனை பார்த்தது போல. தயவு செஞ்சு மக்களே, இனி வரும் தேர்தலில் அவருக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்போம். தேமுதிகவை தலை நிமிரச் செய்வோம். அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒரு நல்ல மனிதர், நல்ல மனிதரோட ஆசை கண்டிப்பா நிறைவேறணும். கேப்டன் என்ன நினைச்சாரோ அதை வந்து கண்டிப்பா விஜய் பிரபாகரன் நிறைவேற்றி காட்டுவார், அந்நியார் அவர்களும் நிறைவேற்றி காட்டுவாங்க. சரியா? கேப்டனோட ஆசைக்கு வந்து நம்ம எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கண்டிப்பா சப்போர்ட் இருக்கணும். சரியா? நம்ம எல்லாம் சப்போர்ட் நின்னாவே போதும், கேப்டனோட ஆசை எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கு. சரி.